இரவு வணக்கங்கள். இரவில் நன்றாக உறங்கி காலையில் புத்துணர்வுடன் எழுந்திருக்க சில வழிமுறைகள். எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை போதுமான அளவு எடுத்துக்கொள்ளுங்கள். தூங்கச் செல்லும் முன் ஒரு கோப்பை பால் அருந்துங்கள். உறங்குவதற்கு படுக்கை விரிப்புகளை தயார் செய்யுங்கள். உறங்குவதற்கு ஒரு மணி நேரம் முன்னதாக செல்பேசியை பார்க்காதீர்கள். இரவில் தளர்வான ஆடைகளை அணியுங்கள். இரவில் தேவைப்பட்டால் நீர் பருக சிறிதளவு நீர் சொம்பில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்ப பிரச்சனைகளையோ அலுவலக பிரச்சனைகளையோ ஆராயாமல் நாளை பார்த்து.